பாட்டாளி மக்கள் கட்சி வந்து அனைத்து சாதிக்காகவும் போராடுகிறது. ஆனா ரொம்ப இலகுவா இந்த சென்னை மாதிரியான இடத்துல இன்னும் வந்து சிட்டியா இருக்கிறவங்க எல்லாம் வந்து இது ஒரு சாதி கட்சிங்கிற மாதிரி கடந்து போறாங்க. அந்த இளைஞர்களுக்கு என்ன சொல்ல வருது?
தயவு செய்து அனைத்து இளைஞர்களும் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் என்ன செய்திருக்கிறார், என்ன செய்ய போகிறார் என்று நாளை இதழ் மூலமாகவும் பரப்புரை மூலமாகவும் செய்து கொண்டிருக்கின்றோம்.
ஆனா இந்த அளவுக்கு வந்து கட்சி இதுவாயிட்டு இருக்கு. ஆனா ஒரு போராட்டம் நடத்தினா கூட இப்போ ஒரு ரெண்டு பகுதியா பிரிஞ்சிருக்கிறது வந்து நிறைய ஒரு சர்ச்சையை உண்டாக்குது. அதை பத்தி உங்க கருத்து ஏதாவது இருக்கு? ராமதாஸ் ஐயா ஒரு பக்கமும் அன்புமணி ராமதாஸ் ஒரு பக்கமும் இருக்க மாதிரி ஆயிடுச்சு.
நாளை நமது வெற்றி நிச்சயம்.
வரீங்கன்னு என்ன நிகழ்வுக்காக வந்திருக்கீங்க?
திருப்பத்தூர் கிழக்கு மாவட்டம் ஆம்பூர் சட்டமன்ற தொகுதியிலிருந்து பாட்டாளி மக்கள் கட்சி நடத்தும் ஜாதி வாரியான கணக்கெடுப்புக்காக இன்று நடைபெற்று கொண்டிருக்கின்ற எழும்பூரில் நடைபெற்று கொண்டிருக்கின்ற ஜாதி வாரியான கணக்கெடுப்புக்கு அனைத்து சமுதாயம் வாரியாக தமிழ்நாட்டுக்கு தேவையான இந்த ஜாதி வாரியான கணக்கெடுப்புக்காக 38 ஆண்டுகளாக பாட்டாளி மக்கள் கட்சி பெரும் பாடுபட்டு கொண்டிருக்கிறது. அனைத்து சமுதாயத்துக்கும் அனைத்து ஜாதி வாரியான கணக்கெடுப்பை எடுக்க வேண்டும் என்று இந்த தமிழ்நாட்டின் முதல்வர் அவர்களை ஒவ்வொரு 5 ஆண்டும் வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆனால் மைனாரிட்டியாக இருக்கின்ற சமுதாயங்கள் இன்று வரை அந்த கணக்கெடுப்பை நடத்த முன்வரவில்லை. காரணம், ஒவ்வொரு அந்த உயர் பதவியில் இருக்கிறவர்கள் ஒவ்வொருவரும் என்ன அவர்களுடைய விகிதம் என்று இந்த அரசாங்கத்துக்கு தெரியும். ஆகவே தமிழகத்தில் பெரும்பான்மையான சமுதாயத்துக்கான இடஒதுக்கீட்டை உடனே தர வேண்டும் என்பதே பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கோரிக்கையாக இருக்கிறது. இதற்காக
38 வருஷம் போராடி இருக்கீங்க, இதுக்காகவே இறந்துருக்காங்க.
பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பாக மட்டும் 21 உயிர்கள் இந்த இடஒதுக்கீடு போராட்டத்தில் உயிர் தியாகம் செய்திருக்கிறார்கள்.
இப்பவும் அது கிடைக்காம இருக்குல்ல, இன்ன வரைக்குமே அது நடக்காம இருக்குல்ல, அந்த விஷயம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு?
ஆளுங்கட்சியில் ஒவ்வொரு புல்லுருவிகளும் கருங்காலிகளும் இருக்கின்ற காரணமே இதற்கு காரணமாக இருக்கிறது. தருகிறோம் தருகிறோம் என்று ஏமாற்றமே மிஞ்சியது மட்டுமே இந்த பெரும்பான்மையான ஜாதிக்கான ஏமாற்றம்.
இப்போ ஒட்டுமொத்தமா நிறைய பேர் வந்து ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. இவங்க எல்லாருமே ஒன்றிணைந்து அரசியல்ல தேர்தல்ல ஆதரவு தெரிவிக்கிறது அப்படின்னு, அதாவது கூட்டணியா இணைந்தது அப்படின்னா இலகுவா ஆட்சியை பிடிக்கலாம்ல, அப்ப நம்மளே அந்த விஷயத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம்ல.
நாட்கள் எண்ணப்பட்டு கொண்டிருக்கின்றது. நாளை நமது வெற்றியின் நிச்சயம் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு.
பாட்டாளி மக்கள் கட்சி வந்து அனைத்து சாதிக்காகவும் போராடுகிறது.
ஆனா ரொம்ப இலகுவா இந்த சென்னை மாதிரியான இடத்துல இன்னும் வந்து சிட்டியா இருக்கிறவங்க எல்லாம் வந்து இது ஒரு சாதி கட்சிங்கிற மாதிரி கடந்து போறாங்க. அந்த இளைஞர்களுக்கு என்ன சொல்ல வருது?
தயவு செய்து அனைத்து இளைஞர்களும் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் என்ன செய்திருக்கிறார், என்ன செய்ய போகிறார் என்று நாளை இதழ் மூலமாகவும் பரப்புரை மூலமாகவும் செய்து கொண்டிருக்கின்றோம். புகைப்பிடிப்பது ஒரு ஜாதிக்காக பண்ண சாத்தியக்கூறுகளா? இன்று இந்தியாவில் முழுவதும் இருக்கின்ற அனைத்து ஜாதிகளும் புகைப்பிடித்தால் புற்றுநோயை உண்டாக்கும் என்று பொது இடங்களிலும் அரசு இடங்களிலும் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மருத்துவராக இருந்தபோது, மருத்துவ சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்தபோது பெரிய செய்த சாத்தியக்கூறு அல்லவா? அது சமுதாயத்துக்காக மட்டுமா செய்தார்? இன்று பாலாற்றை பாதுகாப்போம் என்று நடைப்பயணமாக செய்தது ஒரு ஜாதிக்கான பயன்பாடா? அனைத்து ஜாதிகளும் அவரவர் இடஒதுக்கீட்டை பெற்றே தீர வேண்டும் என்பதே மருத்துவர் அன்புமணி ராமதாசனுடைய வலியுறுத்தல்.
ஆனா இந்த அளவுக்கு வந்து கட்சி இதுவாயிட்டு இருக்கு. ஆனா ஒரு போராட்டம் நடத்தினா கூட இப்போ ஒரு ரெண்டு பகுதியா பிரிஞ்சிருக்கிறது வந்து நிறைய ஒரு சர்ச்சையை உண்டாக்குது. அதை பத்தி உங்க கருத்து ஏதாவது இருக்கு? ராமதாஸ் ஐயா ஒரு பக்கமும் அன்புமணி ராமதாஸ் ஒரு பக்கமும் இருக்க மாதிரி ஆயிடுச்சு.
நாளை நமது வெற்றி நிச்சயம்.
அதை கட்சி வந்து அடுத்த கட்டத்துக்கு போயிட்டு இருக்க நேரத்துல இந்த மாதிரியான ஒரு விஷயம் தொடர்ச்சியா வெளியில பேசப்படுவது எப்படி இருக்கு?
இந்த சமுதாயத்துக்காக பெற்ற ஒரு சில கருங்காலிகளால் மட்டுமே ஐயாவினுடைய முதுமையை பயன்படுத்தி கொண்டு அவரவர் லாபத்துக்காக மட்டுமே இதை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். என்றும் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அனைத்து நிலை பொறுப்பாளர்களும் மருத்துவர் அன்புமணி ராமதாஸிடமே.
நன்றி.
நன்றி, வணக்கம்.